மனதில் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி சுத்தமாக வைத்திருக்க சில யோசனைகள். எதை சிந்திக்க கூடாது என்று நினைக்கிறோமோ அதை பற்றி மட்டுமே மனம் சிந்திக்கும். நமது சின்ன வயசில் இருந்த பார்த்த எண்ணங்களை அவ்வளவு எளிதாக மாற்றிவிட முடியுமா என்ன? ஐந்தில் வளையாதது 50-ல் என்ன, 20-ல் கூட வளையாது. பல வருடமாக சேர்த்து வைத்த குப்பையாய் மனம் மாறியிருக்கும் போது சில வருடங்களில் மாற்றுவது சற்று கடினம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் மனதின் அசுத்தத்தை அழிக்க முடியாது. ஆனால் அதை நம் கட்டுக்குள் வைக்கலாம். அதுவும் கொஞ்ச நேரத்துக்குத்தான். அதுதான் உண்மையும் கூட. நம் விருப்பத்திற்கு ஏற்ப, நம் செயலுக்கு ஏற்ப, நம் சூழ்நிலைக்கு ஏற்ப நம் மனதை நாம் தயார் பண்ணி வைத்திருப்போம். அப்படியானால் தியானம் பண்ணி சரி பண்ணிவிடலாம் என்றுதான் நாம் நினைக்கிறோம். நாம் ஒன்றை புரிந்து கொள்ளவே இல்லை. சின்ன வயதிலிருந்து மனதை கொஞ்ச நேரத்துக்குத்தான் தயார் பண்ணி இருப்போம். வேலை முடிந்தது என்றால் நார்மலாக நம்முடைய வேலையை பார்க்க ஆரம்பித்துவிடும். இதுதான் தியானத்திலும் வேலை செய்யும். சிறிது நேரம் மட்டும்தான். எப்போது எல்லாம் நம் நினைவுகளுக்கும் எண்ணங்களுக்கும் சண்டை வருதோ அப்போது எல்லாம் தான் யோசிக்கிறோம், இது நல்லது இது கெட்டது என்று. நமக்கு எப்பவுமே நல்லதை ஞாபகம் வைத்துக் கொள்கிற பழக்கம் இல்லை. தியானத்தில் உட்கார்ந்து யோசிக்கும் போது கூட, ஒன்று கூட நல்லதே பண்ணலையான்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். சரி, நம்ம கஷ்டப்படுறதுக்கு இதுதான் காரணம். எப்படி சரி பண்றது? மூணே மூணு விஷயம் போதும். ஒன்று, நாம் எந்த விஷயத்தில் ரொம்பவும் பலவீனம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு, எதில் ரொம்ப மோசமாக இருக்கின்றோமோ, எதில் அதிக தவறை செய்கிறோமோ, அதனால் பட்ட அவமானங்கள், சோகங்கள், ஞாபகங்கள், நம் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி அனைத்தையும் நினைத்து வருத்தம் கொள்ள வேண்டும். மன்னிப்பு கோர வேண்டும். அப்பப்ப வர நினைவு எல்லாத்தையும் மொத்தமாக வெளியே வர்ற வரைக்கும் வருந்த வேண்டும். மூன்று, கையோடு கையாக நேர்மறை எண்ணங்களையும் கடவுள் பக்தியையும் அன்பு என்று கூட வைத்துக் கொள்ளலாம். மூணையும் சேர்த்து செய்யும் போது நீங்கள் கொஞ்ச நாள் தனிமையை நேசிப்பது அவசியம். மனசுக்குள் நடக்கிற போராட்டம் சுத்தியுள்ளவர்களையும் வேலையையும் பாதிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, மொத்தமாக மாறிப்போய் விடுவீர்கள். என்ன கொஞ்சம் காலம் எடுக்கும், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.